Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ மத்திய அரசுலேருந்து கொடுக்கக்கூடிய ஒரு பதினைந்தாயிரம் இலவச உதவித்தொகையை எப்படி பெறுவது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் முக்கியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மத்திய அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பல முக்கிய அறிவிப்புகளை வந்து அப்பப்போ வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு இப்போ இலவச தையல் இயந்திரங்கள் திட்டங்களை வழங்கி வருது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த திட்டத்தின் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா பிரதான் மந்திரி viswakarma yojana அப்படிங்கிறது. ஸோ இந்த திட்டத்தின் கீழே தையல் இயந்திரம் வாங்குறதுக்கு அதிகபட்சமாக வந்து பதினைந்தாயிரம் ரூபாய் மத்திய அரசு தந்துட்டு இருக்காங்க. இந்த தொகை நேரடியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வங்கி கணக்கிலேயே டெபாசிட் செய்யப்படும் அப்படிங்கிறாங்க. இந்த தையல் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா வேலை வாய்ப்பையும் உருவாக்கலாம் அப்படிங்கிறது இந்த திட்டத்தோட ஒரு முக்கிய நோக்கமாக இருந்துட்டு இருக்கு. இந்த திட்டத்திற்கு பெண்கள் மட்டும் இல்லாமல் ஆண்களும் சேர்ந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்திற்கான தகுதிகள் கொடுத்துருக்காங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா இலவச தையல் இயந்திர திட்டத்திற்கு விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர் இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் பின்தங்கிய பெண்கள் மட்டுமே இந்த திட்டத்தின் கீழ் தையல் இயந்திரம் பெற தகுதியுடையவர்கள். இந்த திட்டத்தோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா பிரதான் மந்திரி viswakarma yojana அப்படிங்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் தையல் தொழில் செய்து கொண்டிருப்பவர் எவரும் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் தையல் தொழில் செய்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா யார் வேணாலும் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். இலவச தையல் இயந்திர திட்டத்திற்கு விண்ணப்பிக்க பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயது மேற்பட்டவராக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிப்பவர்கள் அனைத்து முக்கிய ஆவணங்களையும் வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. விதவைகள் மற்றும் மாற்றுத்திறனாளி பெண்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தில் விண்ணப்பித்து பயன்பெறலாம் அப்படிங்கிறாங்க. ஒருவேளை பெண் விதவையாக இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக விதவை சான்றிதழ் போன்ற ஆவணங்கள் தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவையான ஆவணங்கள் கொடுத்துருக்காங்க. ஆதார் அட்டை, முகவரி சான்று, அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா அடையாள அட்டை, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், மொபைல் எண், வங்கி கணக்கு புத்தகம். ஸோ இந்த ஆறு இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த திட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா P M Vishwakarma dot G O V dot in அப்படிங்கிற அந்த இணையதளத்துக்கு சென்று நம்ம விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி உங்களால் விண்ணப்பிக்க முடியல அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது அருகில் இருக்கக்கூடிய சிஎஸ்சி மையத்திற்கு போயிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதிகபட்சமாக இந்த திட்டத்திற்கு நீங்கள் விண்ணப்பிச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் பதினைந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் தையல் தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த திட்டத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதுக்கான official website H T T P S colon double slash P M Vishwakarma dot G O V dot in. அப்படி இல்லை அப்படின்னா சிஎஸ்சி மையத்துக்கு போயிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். கண்டிப்பாக இதுக்கான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, முகவரி சான்று, அடையாள அட்டை, பாஸ்போர்ட் அளவு உங்களோட புகைப்படம், மொபைல் எண், வங்கி கணக்கு புத்தகம். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இதுக்கு தையல் தெ தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா முன்னுரிமை சான்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அது போக முன்னுரிமை சான்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி பெண்கள் விதவியாக இருக்கீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ், அதாவது விதவை சான்றிதழ் இருக்கணும். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளாக இருந்ததுன்னா அவங்களுக்கான சான்றிதழ் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கான பிஎம் விஸ்வகர்மா திட்டத்தின் கீழே ஒரு பயனாளியை சேர்த்துக்குவாங்க. கண்டிப்பாக உங்களோட வங்கி கணக்கில் பதினைந்தாயிரம் வரைக்கும் டெபாசிட் செய்வாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த திட்டம் உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பைடேக்கர்.